வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். பங்குனி மாதம் தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை தான் நம்ம ஒரு எஃபெக்டிவான பரிகாரம் பண்ண போகிறோம். செவ்வாய்க்கிழமை நைட்டே பஞ்சமி வந்தால் கூட நீங்கள் புதன்கிழமை பண்ணுங்கள். யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு எல்லா டைமும் பண்ணலாம். ஏன்னா புதன்கிழமை முழு நாளுமே பஞ்சமி திதி தான் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமே நமக்கு வரக்கூடிய எல்லா அதிர்ஷ்டங்களையும் தடுத்துரும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு வெண்கடுகு கொண்டு ஒரு அர்ச்சனை பரிகாரம் பண்ண போகிறோம். வெண்கடுகை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிறைய வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரே ஒரு முறை தான் இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். அடிக்கடி நம்ம அந்த வெண்கடுகை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐந்து மண் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. இந்த ஐந்து மண் விளக்கில் நல்லெண்ணெய் கொண்டு பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அடுத்தது அம்மாவுக்கு நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முழு தர்பூசணி வாங்கி வைங்க. அந்த தர்பூசணி வந்து ஐந்து கிலோக்கு மேலே இருக்கணும், ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்கணும். அது சிக்ஸ் கேஜி, எயிட் கேஜி எப்படினாலும் இருக்கலாம், டென் கேஜி வரைக்கும் இருக்கலாம். ஆனால் மினிமமாக அம்மா பஞ்சமி புதன்கிழமை ஸோ வாராகி அப்படின்னும் போது அந்த ஐந்து நம்பரோடு வரணும். ஸோ வந்து ஃபைவ் கேஜிக்கு மேலே வாங்கிக்கோங்க. முக்கியமாக இந்த தர்பூசணியை வந்து கட் பண்ணக்கூடாது, முழு பூசணியை அப்படியே வச்சுருங்க. நீங்கள் அர்ச்சனையெல்லாம் பண்ணி வியாழக்கிழமை தான் அந்த தர்பூசணியை எடுத்து நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணி நீங்களுமே சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கு கொடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தை இல்லைன்னா அக்கம் பக்கம் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் அதை வந்து டொனேட் பண்ணலாம். ஏன்னா அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது தான் வந்து அந்த குரு அப்படிங்கிறதோட கனெக்ட் ஆகும். ஸோ அந்த குழந்தைகள் அந்த நம்ம அம்மாவுக்கு வச்ச நெய்வேத்தியமான அந்த தர்பூசணியை சாப்பிடும் பொழுது அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணி வந்து நமக்கு வந்தோன்னா மணி அட்ராக்ஷனில் முக்கியமான விஷயம் அந்த அபண்டன்ஸ். எதிர்பாராத விதமாக நிறைய மணி, அதிர்ஷ்டத்தோட மணி வர்றது தான் அது குறிக்கும். அந்த அதிர்ஷ்டம் குழந்தைகள் இந்த தர்பூசணியை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சிரும். முக்கியமாக வந்துட்டு இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறையவே ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அது மாதிரி வெண்கடுகு வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரியும் பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு. நிறைய பிரச்சனை இருக்குன்னா அதிகமாக வாங்கிக்கோங்க, கொஞ்சமாக தான் இருக்குன்னா கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. நூற்றி எட்டு முறை வாராகியோட காயத்ரியை பிரயோகம் பண்ணி ஒரு பவுல் வச்சு அந்த ஒரு ஒரு வாட்டி அர்ச்சனை பண்ணும்போது வெண்கடுகுல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அர்ச்சனை பண்ணி வந்து போட்டு போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த வெண்கடுகு, நான் ஃபுல் வெண்கடுகு யூஸ் பண்ணாதீங்க, ஒரு டப்பாவில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்கடுகை நீங்கள் போட்டு நீங்கள் வந்துட்டு சாம்பிராணி புகை போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் இருக்க அந்த கண் திருஷ்டி, தடை, தாமதம் எல்லாமே விலகி கட்டாயமாக அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வீட்டு பக்கம் வீச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center, nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.